தலையத்துவங்க இல்லைங்களா?
தலையத்து மாடு. ஆமாம்,
ஆஹா. தலையத்துனா பல்லு ரெண்டு பல்லு எப்படிங்க?
ரெண்டு பல்லு பொட்டை பொட்டை பொட்டை, அது கிடாரி கண்டு.
ரெண்டு பல்லு கிடாரி கண்ணு போட்டிருக்கு, கண்ணு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், கண்ணு இருக்குது, இதுக்கு கண்ணு இருக்குது.
சரிங்க. இப்போ எவ்வளோ கரெக்டாக பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
இது வந்து ஒரு 18.
இது எத்தனை ஈத்துங்க?
இது ரெண்டாவது ஈத்து மாடு.
ரெண்டாம் நேற்று.
ஆமாம், இல்லை ஒரு பிரச்சனையுமே இல்லை.
கறவைக்கு எதுவும் காலாணிக்கு தேவையில்லை இல்லைங்களா? ஆஹா.
ஆமாம்,
எவ்வளோ பால் கறக்குதா சொன்னீங்க?
இது வந்து 17-18 லிட்டர் வரை கறக்குது. ஒரு
எத்தனாவது ஈத்துன்னு சொன்னீங்க? நம்மகிட்ட இருக்கிற மாடு எதுவுமே மடி கூச்சம் இல்லை.
எந்த மாட்டுக்கும் மடி கூச்சம் கிடையாது.
ஆஹா.
மிஷினை மாட்டிக்கிடலாம், மற்றபடி நேரடியாக தான் கை வச்சு கறந்துக்கலாம். ஆமாம்,
ஆ சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க?
இது வந்து
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
அண்ணா நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கீங்கண்ணே?
பண்ணை வந்து மன்னார்புரம் ஜங்ஷன் சொல்லுவோம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பக்கம்.
சரிங்க. ம். திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி பக்கத்தில் மன்னார்குடி ஜங்ஷன், மன்னார்புரம்.
நாங்குநேரி பக்கம் மன்னார்புரம் ஜங்ஷன்ல இருக்கு.
ஆ சரிங்க. மன்னார்புரம் ஜங்ஷன்ல இருந்து நம்ம ஃபார்முக்கு எத்தனை கிலோமீட்டர் வருதுங்க?
கரெக்டாக 3 கிலோமீட்டர் வரும்.
கரெக்டாக 3 கிலோமீட்டர் வருது.
ஆமாம்,
சரிங்க. இப்போ எத்தனை வருஷமா இந்த இடத்துல ஃபார்ம் ரன் ஆகிட்டு இருக்கு?
இது வந்து 2 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குது.
2 வருஷமா ரன் ஆகிட்டு இருக்குங்க.
ஆமாம்
சரி, இப்போ மாடு வந்து நம்ம பண்ணையிலேருந்து விற்பனைக்காக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், விற்பனைக்கு 20 மாடு இருக்குது.
எத்தனை மாடுகள் மொத்தம் இருக்குங்க விற்பனைக்காக? 20 மாடுகள் இருக்குங்க.
ம்,
சரிங்க. நம்ம பண்ணைக்கு பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா எப்படிங்க?
ஆமாம், thambi farm.
Thambi farms.
ஆமாம்,
சரிங்க சரிங்க சரிங்க. நான் நம்மகிட்ட இருக்கிற மாடுகளோட விலை நிலவரங்கள், எவ்வளவு பால் கறக்கும், எத்தனாவது ஈத்து அப்படின்ற போன்ற தகவலும் பார்த்துலாமா?
பார்த்துடலாம்.
சரி. முதல்ல இருக்கிற மாடு, இந்த மாடு HF ரக மாடு வச்சிருக்கீங்க.
ஹெச்எஃப் ரக மாடு.
சரிங்க. இவங்களை பற்றி சொல்றது உங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இவர் தலையத்து மாடு.
சரிங்க.
குட்டி இனி ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஓகே.
ஆமாம், 1-1.5 மாதத்துக்கு உள்ளாடி தான் இருக்கும்.
தலையீத்து கண்ணு போட்டு 1-1.5 மாதம் தான் இருக்கும். என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
இது வந்து இது கிடாரி கண்ணு.
கிடா கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாம், கிடாரி கண்ணு போட்டிருந்து நாங்கள் கண்ணுகளை எல்லாம் வைக்கிறது இல்லை, ஏன்னா பராமரிக்க முடியலைன்னு சொல்லிட்டு உடனே கொடுத்துருவோம்.
சரி. ஆ ஆ ஆ.
ஆமாம்,
இப்போ கண்ணு கிடையாது இல்லைங்களா?
கண்ணு ஒன்று. ஆமாம், கண்ணு கிடையாது, கண்ணு பராமரிக்க முடியாது, அதான் பிரச்சனை.
கண்ணு இல்லைங்க. இப்போ பண்ணையில் அதை பராமரிக்க முடியாது.
ஆமாம், பண்ணையில் பராமரிக்க முடியலை, உடனே கொடுத்துரும்.
சரி. இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்க?
இது வந்து 25 வரை கறக்கும். எனக்கு ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கறக்கும்.
ஒரு நாளைக்கு 25 லிட்டர். இப்போ நம்ம இங்கே பண்ணையில் கறந்துட்டு இருக்காங்களா எப்படிங்க?
ஆமாம், கறந்துட்டு இருக்காங்க. ஆமாம் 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 ஆமாம்.
கறந்துட்டு இருக்காங்க. சொரப்ப விடாம கறக்குறாங்க ஐயா. சுழியெல்லாம் சுத்தமா எப்படிங்கண்ணே?
சுழியெல்லாம் சுத்தம், ஒன்றும் கிடையாது.
மடிக்கூச்சம் தான் இருக்குதா?
ஆமாம்
நல்லா நீட்டு பொக்கா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், நீட்டு போக்கு, நீட்டு போக்கான மாடு.
சுத்தம் மடிக்குச்சம் எதுவும் இல்லை. பல்லு எத்தனை பல்லுங்க?
பல் வந்து இது 4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம்
ஆஹா. காம்பு நல்லா அளவோட இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஹா. சரிங்க சரிங்க. இந்த மாட்டோட விலை எவ்வளோ சொல்றீங்க?
85
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த HF ரக மாட்டோட விலை வந்து 85 ரூபாய் இல்லைங்களா?
85 ரூபா, 85 ரூபா.
ஆஹா.
ஆமாம், ஆன்சர் கொடுத்துக்கலாம், கொடுத்துக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம், கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். ஆஹா. சரிங்க.
ஆமாம்.
அடுத்தா இருக்கிற இந்த மாட்டோட விலைங்க, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
ம் இது பல்லு சேர்ந்துட்டு, பல்லு சேர்ந்த மாடு.
பல்லு சேர்ந்த மாடு. கண்ணு மாடுங்களா சென மாடுங்க?
கண்ணு மாடு, கண்ணு மாடு, கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு போட்டு 10 நாள் ஆச்சு.
கண்ணு போட்டு 10 நாள் ஆச்சு.
ஆமாம்.
எவ்வளோ பால் கறக்குறாங்க?
இது வந்து 17 லிட்டர் கறக்குது.
ஒரு நாளைக்கு 17 லிட்டர் பால் கறக்குறாங்க.
ஒரு நாளைக்கு 17 லிட்டர் கறக்குது.
சுழியோட சுத்தமா?
சுத்தம் சுத்தம் எல்லாமே.
இது கொம்பு இருக்குதுங்க. கரை வைக்கிறதா காலம் நிற்குமா எப்படிங்க? அதை எட்டி வரைக்குமா?
ஒன்றும் செய்யாது, நல்ல கூச்சம் எதுவுமே கிடையாது.
ஆஹா.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. கண்ணு போட்டுருக்கிறதுனா எத்தனாவது இதுங்க?
கண்ணு போடுறது ரெண்டாவது இது போட்டிருக்கு.
சரிங்க சரி சரிங்க. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது வந்து 65 ரூபா சொல்கிறேன்.
65 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். சரிங்க சரிங்க.
ம் தலையத்து.
அடுத்த மாடுங்க? தலையத்து. அடேங்கப்பா.
ஆமாம்,
ஆ ஓ இன்னொரு கொஞ்சம் தலையத்து இவங்க இல்லைங்களா?
தலையத்து மாடு. ஆமாம்,
ஆஹா. தலையத்துனா பல்லு 2 பல்லு எப்படிங்க?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு. பொட்ட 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 இது கிடாரி கண்டு.
2 பல்லு. கிடாரி கண்ணு போட்டிருக்கு. கண்ணு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கண்ணு இருக்குது, இதுக்கு கண்ணு இருக்குது.
சரிங்க. இப்போ எவ்வளோ கரெக்டாக பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
இது வந்து ஒரு 18 லிட்டர் கறக்கும் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்குங்களா? ஒரு நாளைக்கு 18 லிட்டர் பால் கறக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சுத்தமாக இருக்குது.
சூரியன் சுத்தமாக எப்படிங்க? ஆஹா.
ஆமாம்,
இவங்களுக்கு எவ்வளோ விலை சொல்றீங்க?
65 ரூபா அனுசரித்து கொடுக்கலாம்.
சரிங்க. இந்த மாட்டோட விலை வந்து 65 ரூபா சொல்லிருக்கீங்க.
65 ரூபா சொல்கிறேன். ஆமாம், கம்மி பண்ணி தரலாம்.
கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் இல்லைங்களா? சரிங்க.
ம் சரி, ஆமாம் ஆமாம், இடம் வழி இருக்கு.
4 காம்போ சரியான இடைவெளியெல்லாம் இருக்குங்க எப்படி? தலையை தின்றதால ஏதாவது மடிக்குச்சி தான் இருக்குங்களா எப்படிங்க?
இல்லை, ஒரு குச்சமும் கிடையாது, எல்லாம் நீட்டான மாடு.
ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம்
நல்லா கலர் பேட்ச் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அடுத்த மாடுங்க, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
4 பல்லு, 4 பல்லு.
4 பல்லுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஹா. இது நல்லா குட்டை மூஞ்சி இல்லைங்களா?
குட்டமுச்சி, எந்த வெயில்லையும் மேயக்கூடிய மாடு.
ஆ. ம் ம்
மற்றபடி மடிக்குச்சம் எதுவுமே கிடையாது, நீட்டான மாடு.
ம் ம்.
ஆமாம்.
சரிங்க. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து கொடுக்கலாம்.
60,000 இந்த மாட்டோட விலை சொல்கிறேன். அனுசரிச்சு. பால் எவ்வளோ கறக்குறாங்க?
ஆமாம். பால் வந்து 15 லிட்டர் கிடக்கும் ரெண்டு வேளையாட்டு.
ரெண்டு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் பால் கறக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அடுத்த மாடுங்க. சரிங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
பல் 4 பல்லு.
இவங்களுக்கு 4 பல்லு.
ஆமாம்.
தலையீத்து மாடு இல்லைங்களா?
தலையத்து மாடு, தலையத்து மாடு.
என்ன கன்று போட்டிருக்குங்க?
கன்று கிடையாது. இப்போ கன்று வந்து இது கிடாரி கன்று தான் போட்டு கன்று கிடையாது.
சரிங்க சரிங்க. இப்போ எவ்வளோ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
15 லிட்டர் இப்போ கறந்துட்டு இருக்குது.
இப்போ வந்து 15 லிட்டர் பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க.
15 லிட்டர் கறந்துட்டு இருக்குது.
சரிங்க. கரைக்கு எதுவும் கால் எனக்கு தேவை இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்க. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
65 நம்ம அனுசரித்து கொடுக்கலாம்.
ம். அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ம்
சரிங்க சரி. கொம்பு இருக்குது, உயிரில் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைங்களா? நல்லா மேய்ச்சல் மாடு தானுங்க.
மேய்ச்சல் மாடு, மேய்ச்சல் மாடு.
சரிங்க. அடுத்த இவங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இது 4 பல்லு.
சரிங்க.
ஒரு 18 லிட்டர் கறக்கும்.
ம் ம் 4 பல்லு 18 பால் கறப்பாங்க.
பால் கறப்பாங்க.
கண்ணு இருக்காங்களா எப்படிங்க?
எதுக்கு கண்ணு கிடையாது.
கண்ணு கிடையாது.
ஆமாம், இது ரெண்டாவது ஈத்து மாடு.
இது எத்தனை ஈத்துங்க? ரெண்டாம் ஈத்து.
ஆமாம், இல்லை ஒரு பிரச்சனையுமே இல்லை.
கறவைக்கு எதுவும் காலாணிக்கு தேவையில்லை இல்லைங்களா? ஆஹா.
ஆமாம்,
எவ்வளோ பால் கறக்குதா சொன்னீங்க?
இது வந்து 17-18 லிட்டர் வரை கறக்குது. ஒரு ரெண்டாவது ஈத்து.
எத்தனாவது ஈத்து சொன்னீங்க? ரெண்டாம் ஈத்து. ரெண்டாம் ஈத்து. சரி சரி. கண்ணு கிடையாதுங்க.
கண்ணு கிடையாது, சுத்தம், எல்லாம் நீட்டாக இருக்கு.
சுழி சுத்தம் இல்லைங்களா? சரி, அடுத்த மாடுங்க.
அதே மாடு இது ரெண்டாவது ஈத்து மாடு.
இவங்களும் ரெண்டாம் ஈத்தா எப்படிங்க? ஆஹா.
ரெண்டாவது ஈத்து மாடு, எந்த மடிக்குச்சம் எதுவுமே கிடையாது.
ம் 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 ஆஹா.
சுழி சுத்தம். ஆமாம், நல்ல நல்ல மாடு.
எவ்வளோ விலை சொல்றீங்க?
இது வந்து 70 ரூபா சொல்கிறேன், கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம்.
ம் ம் அனுசரிச்சு கொடுத்து.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ செவலையில வந்து நல்லா கலர் பேட்சில் நல்லா பெருசா ஒரு உருவம் கொண்டு வச்சு மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இவங்களுக்கு 4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம், கண்ணு மாடு, கண்ணு மாடு, கண்ணு இருக்கு, கண்ணு இருக்கு, கண்ணு இருக்கு.
கண்ணு மாடு தான் இல்லைங்களா? கண்ணு இருக்குங்களா?
பொட்டை பொட்டை கண்ணு.
கண்ணு இருக்கு. பொட்டை கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
பொட்டை கண்ணு போட்டிருக்காங்க. கண்ணு இருக்குங்க. போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
கண் பொட்டு ஒரு 18 நாள் இருக்கும்.
18 நாள் இருக்கும்.
ஆமாம், ஒன்றும் செய்யாது.
கறவை ஏதாவது காலை நிற்குமா எப்படிங்க?
அது எந்த மடிக்குச்சம் எதுவுமே கிடையாது.
நம்ம இருக்கிற மாடு எதுவுமே மடி கூச்சம் இல்லை.
எந்த மாட்டுக்கும் மடிக்குச்சம் கிடையாது.
ஆஹா.
மிஷினை மாட்டிக்கிடலாம், மற்றபடி நேரடியாக தான் கை வச்சு கறந்துக்கலாம். ஆமாம் ஆமாம்.
ஆ சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க?
இது வந்து 2 வேளை மாட்டு 25-27 லிட்டர் கறக்குது.
ரெண்டு வேலைக்கு சேர்த்து சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இந்த மாட்டோட விலை எவ்வளோ சொல்றீங்க?
இந்த மாட்டோட விலை வந்து 90 ரூபா.
90 ரூபாய் சொல்றீங்க.
ஆமாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாம் இல்லைங்களா? சரிங்க.
சரி,
அடுத்த மாடுங்க. சரி, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
4 பல்லு,
4 பல்லு. 4 பல்லுல வந்து நல்லா பெரிய உருவமா ஒரு மாடு வச்சிருக்கீங்க.
பெரிய பெரிய உருவம்.
ஆமா.
ஆமாம்,
நான் கண்ணு போட்டாங்களா எப்படிங்க?
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
கண்ணு கால கண்ணு போட்டிருக்காங்க. போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
ஆமாம் ஆமாம். போட்டு ஒரு 15 நாளில் 17 நாளைக்கு உள்ளதான் இருக்கும்.
ம் ஆஹா.
ஆமாம், இது 30 லிட்டர் கறக்கும்.
எவ்வளோ இப்போ பால் கறந்துட்டு இருக்காங்க? கரெக்டாக 30 லிட்டர் கறந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், 2 வேளை மட்டும் 30 லிட்டர் பால் கறக்கும்.
ரெண்டு வேலை சேர்த்து 30 லிட்டர் பால் கறந்துட்டு இருக்காங்க. ஆஹா.
ஆமாம், சுழி சுத்தம்.
சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா? சரிங்க. இவங்களுக்கு ஏதாவது விலை சொல்றீங்களா?
ஆமாம், இது வந்து 1 லட்சம் ரூபானா கொடுக்கலாம்.
1 லட்சம் வேணா கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ஆஹா. கறந்து பார்த்து எடுத்துக்கலாம் எப்படிங்க?
பார்த்துக்கலாம், பார்த்து எடுத்தா போதும்.
கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்தா போதும். 2 வேளையும் பார்த்துட்டு எடுக்கலாம். ஆமாம்,
சரிங்க. அடுத்த இந்த மாடை பற்றி சொல்லுங்க.
இந்த மாட்டுக்கு கன்று கிடையாது.
சரிங்க.
4 பல்லு.
ம் சரிங்க.
இது தலையத்து.
இந்த மாடு எவ்வளோ பால் கறக்குறாங்க?
20 லிட்டர் கறக்கும்.
20 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்குறாங்க.
ஒரு நாளைக்கு கறக்கும் 20 லிட்டர்.
ஆ சரிங்க சரி. சூரியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
சுழி சுத்தம்.
கறவை காலாணிக்கு தேவையில்லை.
ஆமாம், எதுவுமே தேவையில்லை.
சரிங்க. விலை எவ்வளோ சொல்றீங்க?
விலை 80 ரூபா சொல்கிறேன்.
80 ரூபா சொல்றீங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
சரிங்க. நம்ம சொன்னதெல்லாமே வந்து பால் கறந்து பார்த்து மாடு எடுத்துக்கலாம்.
கறந்து எல்லாமே கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க. அடுத்தா இருக்கிற மாடுங்க. இவங்களுக்கு கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
இது கன்று, இது கன்று இல்லை, கறவை மாடு.
சரி, கறவை மாடுங்க.
ஆமாம், கண்ணு போட்டு ஒரு 20 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
20 நாள் இருக்கும்.
20 நாள் இருக்கும். கண்ணு வித்துட்டீங்க இல்லைங்களா?
கண்ணு வித்துட்டேன், ஏன்னா பராமரிக்க முடியாது, அதனால கண்ணை கொடுத்துட்டேன்.
ஆமா, நம்ம பண்ணான்னு போயிட்டோம்னா பராமரிக்க முடியாது இல்லைங்களா கண்ணு.
பண்ணாரா பராமரிக்க முடியல, அதனால கொடுத்துட்டேன்.
சரிங்க. எவ்வளோ இப்போ பால் கறந்துட்டு இருக்காங்க?
இது வந்து 20 லிட்டர் கறக்கும், 2 வேளை மாட்டு.
ரெண்டு வேலைக்கு சேர்ந்து 20 லிட்டர் கறக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்றீங்க?
இது வந்து 80 ரூபா சொல்கிறேன்.
80 ரூபா சொல்றீங்க.
ஆமாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
சரிங்க. அடுத்தது நல்லா ஒயிட் பேட்சில் ஒரு மாடு வச்சிருக்கீங்க, ஒயிட் அண்ட் பிளாக்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
How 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 இவங்களும் கொம்பு வச்சிருக்காங்க ஹெச்எஃப்ல.
ஓ ஓ ஆமாம் ஆமாம். ஹெச்எம் இவங்களுக்கு 4 பல்லு.
இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க? 4 பல்லு.
ஆமாம்.
ஆஹா. இப்போ கறந்துட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா?
ஆ கறந்துட்டா இருக்கு. இது வந்து ரெண்டு வேலையை மட்டும் 27 28 லிட்டர் கறக்குது.
ஆ, ரெண்டு வேலைக்கு சேர்த்து சொல்றீங்க.
ரெண்டு வேலைக்கும் சேர்த்து.
ஆஹா.
ஆமாம்.
எத்தனாவது ஈத்துங்க?
ரெண்டாவது எத்து.
ரெண்டாம் ஏத்து.
ரெண்டாவது எத்து. ஆமாம்.
ஆஹா. எவ்வளோ விலை சொல்றீங்க?
இது 95 ரூபா சொல்கிறேன்.
இந்த மாட்டோட விலை 95 ரூபா சொல்றீங்க.
95 ரூபா சொல்கிறேன்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
அனுசரிச்சு கொடுக்கலாம். அனுசரிச்சு கொடுக்கலாம்.
சூரியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
சுழி சுத்தம். ஆமாம் சரி.
சரி சரிங்க.
ஆ இந்த மாடு ரெண்டாவது ஈத்து, 4 பல்லு, சுழி சுத்தமாக இருக்கு.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க. சரிங்க. ம். சரிங்க.
பால் கறவை வந்து ரெண்டு வேலையை மட்டும் 18 19 லிட்டரு குறையாம இருக்கும். கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆஹா.
ஆமாம்.
சரிங்க. எவ்வளோ விலை சொல்றீங்க?
இது 75 ரூபா சொல்கிறேன்.
75 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாம் இல்லைங்களா?
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க. அடுத்த இப்போ செவல மாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாடை பற்றி சொல்லுங்க.
இந்த மாடு ரெண்டாவது ஈத்து தான், 4 பல்லு தான், நல்ல இளம் மாடு.
சரிங்க. ம் ம்.
இது சுழி சுத்தம்.
சரிங்க.
மற்றபடி கறவை வந்து ரெண்டு வேலையை மட்டும் ஒரு 15 லிட்டரு கறக்கும்.
ம் ம்.
ஆமாம்.
சரி.
கறந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
எவ்வளோ விலை சொல்றீங்க?
65 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
ஆமாம்.
சரிங்க. கண்ணு இருக்குங்களா எப்படிங்க?
இதுக்கு கண்ணு இல்லை, கண்ணு இல்லை, கண்ணு கொடுத்துட்டேன்.
கண்ணு இல்லை. சரிங்க. ஓகே. எத்தனை நாள் அது கண்ணு போட்டு?
இது கண்ணு போட்டு ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாள் இருக்கு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ஓகே. இந்த மாடை பற்றி சொல்றீங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இவங்களுக்கு வந்து பல்லு சேர்ந்தாச்சு.
சரிங்க.
ஆமாம், பல்லு சேர்ந்தாச்சு.
பல்லு சேர்ந்தாச்சு. இப்போ எவ்வளோ பால் கறவை கறந்துட்டு இருக்குங்க?
இது வந்து சென மாடு, ஒரு 15 நாளையில குட்டி போடும்.
சென மாடு. ஓகே. இப்போ இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் சென மாடுங்களா எப்படிங்க?
இல்லை இல்லை, இது சென மாடு, சென மாடு.
இது மட்டும் சென மாடுங்க.
ஆமாம்.
ஆஹா. 15 20 நாள் கண்ணு போட்டுருவாங்க.
கண்ணு போட்டுரும்.
மடி இன்னும் 10 நாள் மடி விட்டுருவாங்களா எப்படிங்க?
மாமா வந்துடும் வந்துடும், மடி வந்துடும்.
எவ்வளோ விலை சொல்றீங்க?
விலை வந்து 65 ரூபா சொல்கிறேன்.
65 ரூபா சொல்றீங்க. அனுசரிச்சு கொடுத்துடலாம் இல்லைங்களா?
அனுசரிச்சு கொடுக்கலாம். ஆமாம்.
கண்ணு போட்டால் எத்தனை ஈத்து வருங்க?
கண்ணு போட்டாச்சுன்னா இது வந்து மூணாவது ஈத்து.
மூணாம் ஈத்து.
எப்போ போட போகிறது மூணாவது ஈத்து.
இப்போ போட போகிறது மூணாம் ஈத்து இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. அடுத்தா இருக்கிறது இவங்க.
அடுத்தது வந்து ரெண்டாவது ஈத்து மாடு.
சரிங்க.
சுழி சுத்தம்.
ம் ம்.
கறவை வந்து இப்போ வந்து ஒரு 12 லிட்டர் இருக்கு ரெண்டு வேளை மாட்டு.
சரிங்க. ஆ.
ஆமாம்.
விலை எவ்வளோ சொல்றீங்க?
விலை வந்து 60 ரூபா சொல்கிறேன்.
60 ரூபா சொல்றீங்க.
ஆ கண்ணு போட்டு ஒரு 30 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்? ம் ம்.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும். ஆமாம்
சரிங்க சரிங்க. இவங்களை பற்றி சொல்லுங்க.
ஆமாம். இவங்க ரெண்டாவது ஈத்து, பல்லு சந்தாச்சு,
சரிங்க. ம் ம்.
சுழி சுத்தம்.
சரிங்க.
கறவை வந்து ஒரு 12 லிட்டர் தான் இருக்குது இப்போதைக்கு.
ஆஹா. ம் ம்.
ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்றீங்க?
இது வந்து 67 ரூபா சொல்கிறேன்.
67 ரூபா சொல்றீங்க.
67 ரூபா சொல்கிறேன், அனுசரித்து கொடுக்கலாம். ஆ கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம். இவங்களை பற்றி சொல்லிவிடுங்க.
இது வந்து மூணாவது ஈத்து மாடு, சுழி சுத்தம், மடி கூச்சம் கிடையாது.
சரிங்க. ம் ம். சென மாடுங்களா எப்படிங்க?
சென மாடு இல்லை, சென இல்லை, சென சென ஊசி போட்டிருக்குது, சென ஆச்சான்னு கன்ஃபார்ம் கிடையாது, கன்ஃபார்ம் இல்லை.
செனை இல்லை, செனை நிற்கலையா அப்படி? ஆ, கன்ஃபார்ம் இல்லை. சரிங்க சரிங்க.
ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது வந்து 63 சொல்கிறேன்.
63 சொல்கிறீங்க.
63.
63,000 சொல்கிறீங்க.
63,000 ரூபா சொல்கிறேன். ஆமாம், அனுசரிச்சு விடு.
சரிங்க சரிங்க. அடுத்த ஒரு HF மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்க பற்றி சொல்கிறீங்க.
ஆமாம், ஹெச்எப் மாடு இது வந்து தலையத்துக்கிட்டாரி.
சரிங்க. கொம்பு இல்லை இல்லைங்களா?
கொம்பு இல்லை, கொம்பு இல்லை.
ம் ம்.
ஆமாம்,
தலை வித்துக்கிட்டாரு. எவ்வளோ பால் கறந்துட்டு இருக்காங்க இப்போ?
பால் வந்து ஒரு 13 14 வரும்.
13 14 வரும்.
ஆமாம் ஆமாம்.
ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
60 ரூபா சொல்கிறேன்.
60 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம், அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ, அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
ம் சரி.
சரிங்க. அண்ணாட்டு இருக்க செவலைங்க
செவல மாடு வந்து இது வந்து மூணாவது ஈத்து.
ஜெர்சி இல்லைங்களா?
ஆமாம், ஜெர்சி மூணாவது ஈத்து.
சனியாக இருக்குங்களா? கண்ணு மாடு எப்படிங்க?
கண்டு கிடையாது, கண்டு போட்டு ஒரு மாதம் ஆச்சு.
ம். சரிங்க. ம்.
ஆமாம்,
எவ்வளோ இப்போ பால் கறந்துட்டு இருக்காங்க?
பால் வந்து அது 15 லிட்டர் கறக்கும்.
15 லிட்டர் பால் கறக்குறாங்க.
ஆமாம், ரெண்டு வேளை மட்டும்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
60 ரூபா சொல்கிறேன்.
60,000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம், 60,000 ரூபா அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த கையில் வந்து ஒரு HF மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆ
நம்ம வீடியோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷெட்டில் வச்சு தான் எடுத்தோம்.
சரி.
மேய்ச்சல் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. இப்போ நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்காக சும்மா செக் பண்ணுறதுக்காக விட்டோம். நல்லா மேயிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், மேயம், நல்ல மேயம்.
நல்லா வெயில் தாங்கி மேய்வாங்களா எப்படிங்க?
ஆ, வெயில் நான் ரொம்ப வெயிலில் கட்ட மாட்டேன். ஆனால் வந்து சும்மா நிற்கும், அதுக்கு பற்றி நிற்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ம், வெயிலில் நான் கட்டுறது இல்லை.
ரொம்ப வெயில் HF மாடு தாங்காது இல்லைங்களா? ம் ம்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க சரிங்க. உங்களோட தொடர்பு எண் சொல்லுங்கண்ணே. சரிங்க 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 சரிங்க.
9442453524
இதில் WhatsApp இருக்குங்களா?
இருக்குது இருக்குது.
சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி.